உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட ஒரு காரியத்தை பலப்படுறதுக்கு அவர் பேசுறாரு. சோதோம் கொமோராவுக்குள்ள லோத்து இருக்கிறான். தேவதூதர்கள் வந்து அவனை சொல்றாங்க, ஆதியாகமம் 19:17, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே. இந்த பாருங்க, இந்த வார்த்தை அழகா இருக்கு. இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னது, நீங்க பலப்படணும்னா சில பாவங்களை விட்டு ஓடி போங்கன்னு சொல்றார். சில காரியங்களை விட்டு ஓடி போங்க. சில பேர் சில பழக்கத்தை, கெட்ட பழக்கத்தை, சில ஹேபிட்ஸை விட முடியாம போராடிக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் பலனடைய வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நாட்கள்ல இந்த சூழ்நிலைகளை விட்டு நீங்கள் பின்னிட்டு பாராமல் ஓடிப்போங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓடிருங்க அப்படிங்கிறார். நிறைய தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்குள்ள, தேவையில்லாத கெட்ட சிந்தனைகள்ல, தேவையில்லாத கெட்ட காரியங்களுக்குள்ள சிக்கிக்கொண்டு போராடி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் ஜீவன் தப்ப ஓடி போங்கள். இன்னைக்கு நீ பாவம் செஞ்சிட்டு இருக்க சகோதரியே, இன்னைக்கு நீ சினிமா பார்த்துட்டு இருக்கிற, இன்னைக்கும் மொபைல்ல தேவையில்லாத பழக்கங்களை பேசி கொண்டிருக்கிறாய், இன்னைக்கும் மொபைல்ல தேவையில்லாத சேட்டிங், இன்றைக்கும் தேவையில்லாத காரியம். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு அழிவு வருகிறது, ஒரு அழிவு வருகிறது தேசத்துக்குள்ள, உன் வீட்டுக்குள்ள, உன் குடும்பத்துக்குள்ள, உன் பிள்ளைகள் மேல, உன்னுடைய பேர பிள்ளைகள் மேல, உன் மேல, உன் மருமக்கமார்கள் மேல ஒரு அழிவு வருகிறது. நீ ஜீவன் தப்ப ஓடினால் மாத்திரமே அழிவிலிருந்து உன்னைய காப்பாற்ற முடியும்னு ஏசப்பா சொல்றார். நீ அழிவிலிருந்து காப்பாற்றப்படணும்னா நீ ஜீவன் தப்ப ஓடி ஆக வேண்டும். நீ ஜீவன் தப்ப ஆமா ஓடி ஆகணும்னு ஏசப்பா சொல்றார். நீ அழிவிலிருந்து காப்பாற்றப்படணுமா? நீ அழிவிலிருந்து தப்பிக்கணுமா? நீ அழிவிலிருந்து வெளியே வரணுமா? நீ இன்றைக்கு ஜீவன் தப்ப ஓடிப்போ அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு நிறைய கெட்ட பழக்கம் உங்களை சூழ்ந்திருக்குல்ல. இன்றைக்கும் நிறைய வாலிபர்களும் சரி, நிறைய நம்ம ஆண்களுக்கு சரி, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கு. கிறிஸ்தவங்க தான் நான் சிகரெட் பிடிக்கிறாங்க, கிறிஸ்தவங்க தான் ஆபாசம் பேசுறாங்க, கிறிஸ்தவங்க தான் கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க, கிறிஸ்தவங்க தான் தேவையில்லாத உறவு முறைகள், கிறிஸ்தவங்க தான் எல்லாத்தையும் செய்யறாங்க, கிறிஸ்தவங்க தான் ஆமா எல்லா பிரச்சனையிலையும் ஆமா அவங்களுக்கு பங்கு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அழிக்கிற நாள் வருகிறது, அழித்து போடுகிற நாள் வருகிறது. சோதோம் கொமோரா மாதிரி அழிக்கிற நாள் வருது. உன் குடும்பம் பட்சிப்பிலிருந்து தப்பிக்கணுமா? நீங்கள் இன்றைக்கு ஓடி போய் ரட்சிக்கப்படுங்கள். அதான் சொல்றாரு, சோதோம் கொமோராவை அழிக்க போறேன், நீ ஓடு, நீ ரட்சிப்பின் அனுபவம் பெற்றுக்கொள், நீ எங்கேயும் திரும்பாம ஓடு. சில பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, சில பேர் அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பாங்க, சில பேர் ஆண்டவருக்குள்ள பல வருஷத்துக்கு முன்னாடி ஃபயரா அக்னியா மகிமையா இருந்தவங்க பின்மாற்றமா போயிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், நீ ரட்சிப்பதற்காக ஓடு, ரட்சிப்பின் அனுபவம் பெறறதுக்கு சபைக்கு ஓடு, தேவ சமூகத்துல காத்துக்கடை, தனியா அதிக நேரம் காத்துக்கடை சகோதரிய சகோதரா. ஒரு ரட்சிப்பின் அனுபவம் உனக்கு மறுபடியும் திரும்பவும் வருகிறது. ஒரு ரட்சிப்பின் வல்லமை உனக்கு மறுபடியும் திரும்பவும் வருகிறது. ஒரு ரட்சிப்பின் அபிஷேகம் உன் மேல மறுபடியும் திரும்ப வருகிறது. ஏனென்றால் நீ பாவத்தை விட்டு ஓடிப்போ. இந்த இடத்தில் எங்கேயும் யாரு கூடயும் இனிமே பேசாத. பழைய பாவத்தை விட்டு ஓடிப்போ, பழைய பழக்க வழக்கத்தை விட்டு ஓடிப்போ, பழைய நண்பர்களை விட்டு ஓடிப்போ, பழைய பாவ இக்கட்டுகள், இந்த பாவ பிச்சிலிருந்து ஓடிப்போ. உனக்கு சமாதானம் காத்திருக்கிறது, உனக்கு சந்தோஷம் காத்திருக்கிறது. நீ பலப்பட வேண்டும் என்றால் நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற பாவத்தை விட்டு ஓடிப்போ. அது சோதோம் கொமோரான்னு ஏசப்பா சொல்றார். சோதோம் கொமோரோ, அந்த சோதோம் கொமோரா விட்டு நீ ஓடிப்போனால் நீ பலப்படலாம், நீ தப்புவிக்கப்படலாம், நீ மகிமையான காரியங்களை ஏசப்பாக்க செய்யலாம். ஆண்டவர் உன் கூட இருப்பேன்னு சொல்றாரு. இரத்தத்தின் வல்லமை உன் மேல இருக்கும். சோதோம் கொமோரா விட்டு வெளியே ஓடு, ஓடிப்போ, பாவத்தை விட்டு வெளியே ஓடிப்போ. சாபம் உன்னை அண்டி சேராது. சிலுவையின் இரத்தத்தினால் நீ ஜெயம் பெற்று பலப்படுவாய் என்று கர்த்தர் உன்னோடு பேசுறார். தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.